முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 115. தலைப்பு ஜமதக்னி பிறப்பு. The birth of Jamadagni. Vana Parva section 115. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: யுதிஷ்டிரன் மகேந்திரமலையில் தங்கி பரசுராமரின் சீடரான அக்ருதவிரணரிடம் பரசுராமரை குறித்து வினவுதல். அக்ருதவிரணர் பரசுராமரின் கதையை சொல்ல ஆரம்பிப்பது. கார்த்தவீர்யார்ஜுனன் அறிமுகம். தேவர்களும் தவசிகளும் கார்த்தவீர்யார்ஜுனனின் அத்துமீறல்களை விஷ்ணுவிடம் எடுத்துக் கூறல். கன்யாகுப்ஜ நாட்டின் மன்னனான காதிக்கு மகளாக சத்யவதி பிறப்பது. சத்யவதியை பிருகுமைந்தன் ரிசீகர் மணப்பது. ரிசீகருக்கு ஜமதக்னி பிறப்பது. இப்பொழுது Vana Parva பகுதி 115 ஜமதக்னி பிறப்பு இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், பூமியை காப்பவன் அந்த யுதிஷ்டிரன் ஓரிரவை தனது தம்பிகளுடன் அங்கே தங்கி பக்திமான்களுக்கு உயர்ந்த மரியாதையை அளித்தான். பிருகுக்கள், அங்கிரசர்கள், வசிஷ்டர்கள், காசியவர்கள் குறித்த பெயர்களை லோமசர் அவனுக்கு, அந்த யுதிஷ்டிரனுக்கு தெரிவித்தார். அந்த அரசமுனியும் அவர்கள் அனைவரையும் சந்தித்து கூப்பிய கரங்களுடன் வணங்கினான். பிறகு அவன், அதாவது யுதிஷ்டிரன், பரசுராமரின் சீடனான துணிவுமிக்க அக்ருதவ்ரணரிடம், மரியாதைக்குரிய பரசுராமர் இந்த பக்திமான்களிடம் எப்போது தன்னை வெளிப்படுத்துவார்? பிருகுகுலத் தோன்றலின் காட்சி இச்சந்தர்ப்பத்தில் கிடைப்பது விரும்பப்படுகிறது என்றான். அக்ருதவ்ரணர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், தடையற அனைத்தையும் அறியும் ஆன்மா கொண்ட ராமருக்கு, அந்த பரசுராமருக்கு இந்த இடத்திற்கான உனது பயணம் குறித்து தெரியும். அவர் அனைத்து விதத்தில் உன்னிடம் திருப்தியுடன் இருக்கிறார். அவர் உனக்காக விருப்பத்துடன் தன்னை வெளிப்படுத்துவார். இங்கே தவம் பயிலும் தவசிகள் 14வது, அதாவது சதுர்த்தசி மற்றும் 8வது, அதாவது அஷ்டமி சந்திர நாட்களில் அவரை பார்க்க அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த இரவின் இறுதியில் 14வது நாள், அதாவது சதுர்த்தசி உதிக்கிறது. அச்சந்தர்ப்பத்தில் கருப்பு மான் தோல் உடுத்தி ஜடாமுடி தரித்தவரான அவரது, அந்த பரசுராமரது காட்சி உனக்கு கிடைக்கும் என்றார் அக்ருதவ்ரணர்.
யுதிஷ்டிரன் அக்ருதவிரணரிடம் சொன்னான், ஜமதக்னி முனிவரின் மகனும் பெரும் பலம் வாய்ந்தவருமான ராமரை, அந்த பரசுராமரை தொடர்ந்து சென்றவர் நீர். ஆகையால் அவர் பழங்காலத்தில் செய்த சாதனைகளை நேராக சாட்சியாக கண்டிருக்கிறீர். ஆகையால் போர் சாதியின் உறுப்பினர்களை, அதாவது சத்திரியர்களை போர்க்களத்தில் ராமர், அந்த பரசுராமர் எப்படி வீழ்த்தினார் என்பதையும் அந்த மோதல்களுக்கான காரணத்தையும் உரைக்குமாறு உம்மை கேட்டுக்கொள்கிறேன் என்றான் யுதிஷ்டிரன். அக்ருதவிரணர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ பரதனின் மகனே யுதிஷ்டிரனே, ஓ மன்னர்களின் தலைவா, நான் பிருகுகுலத்தின் வழிவந்த ஜமதக்னியின் மகனான ராமரின் அந்த பரசுராமரின் தெய்வீக செயல்களை உடைய அந்த அற்புத கதையை மகிழ்ச்சியுடன் சொல்வேன். ஹேஹய குலத்தின் பெரும் ஆட்சியாளனின் அந்த கார்த்தவீரியனின் மகனான அர்ஜுனனின் சாதனைகளையும் சொல்வேன். அர்ஜுனன், அதாவது கார்த்தவீரிய அர்ஜுனன் என்ற பெயர் கொண்ட அந்த ஹேஹய குலத்தின் பலம் வாய்ந்த தலைவன் ராமரால், அந்த பரசுராமரால் கொல்லப்பட்டான். ஓ பாண்டுவின் மகனே, அவன் அந்த கார்த்தவீரியனின் மகன் அர்ஜுனன் 1000 கரங்களை கொண்டிருந்தான். தத்தாத்ரேயனின் கருணையால் அவனுக்கு தங்கத்தாலான தெய்வீக தேர் ஒன்று இருந்தது. ஓ பூமியின் பாதுகாவலனே யுதிஷ்டிரா, அவனது ஆட்சி அசையும் தன்மை கொண்ட உலகம் முழுவதும் பரவியிருந்தது. அந்த பலம் பொருந்திய ஏகாதிபதி எங்கும் தங்குதடையின்றி சென்று வந்தான். பெற்ற வரத்தின் அறத்தால் தாங்க முடியாதவாறு வளர்ந்து தேரில் ஏறி எல்லா புறங்களிலும் உள்ள தேவர்களையும் யக்ஷர்களையும் தவசிகளையும் நசுக்கினான். பிறந்த அனைத்து உயிர்களும் அவனால் தொந்தரவுக்கு உள்ளாகின. பிறகு அனைத்து தேவர்களும் கடும் அறவாழ்வு வாழ்ந்த தவசிகளும் சந்தித்து தேவர்களுக்கு தேவனும் பேய்களை, அதாவது அசுரர்களை கொல்பவனும் வீழா பராக்கிரமம் கொண்டவனுமான விஷ்ணுவிடம் சென்று, ஓ மதிப்பிற்குரிய அருள் நிறைந்த தலைவா, பிறந்த பிறவிகள் அனைத்தையும் பாதுகாக்கும் காரணத்திற்காக உம்மால் அர்ஜுனன், அந்த கார்த்தவீரனின் மகன் அர்ஜுனன் கொல்லப்பட வேண்டும். ஹேஹய குலத்தின் பலம் பொருந்திய ஆட்சியாளன் தன்னை தனது தெய்வீக தேரில் அமர்த்திக் கொண்டு இந்திரன் தனது ராணியான சச்சியுடன் இன்புற்றிருந்த போது அவனை அவமதித்தான் என்றனர். ஓ பரதனின் மகனே யுதிஷ்டிரா, பிறகு அந்த மதிப்புமிக்க அருள் நிறைந்த தெய்வம் விஷ்ணு கார்த்தவீரியனின் மகனை கொல்லும் நோக்கோடு இந்திரனுடன் கலந்தாலோசித்தான்.
உலகத்தில் பிறந்த பிறவிகளுக்கு நன்மை விளையும் அச்சந்தர்ப்பத்தில் தேவர்களுக்கு தலைவன் அந்த விஷ்ணு தொடர்பு கொள்ளப்பட்டான். உலகமனைத்தாலும் வழிபடப்படும் அந்த அருள் நிறைந்த தேவனும், அதாவது விஷ்ணுவும், தேவையான அனைத்தையும் செய்யும் பொருட்டு காண்பதற்கினிய வனமான பதரிக்கு சென்று தவம் பயின்றான். அந்த நேரத்தில் பூமியில், அதாவது கன்யாகுப்ஜம் என்ற நாட்டில் படைபலமிக்க காதி என்ற பெயரால் புகழ்பெற்ற பலம் பொருந்திய ஏகாதிபதி ஒருவன் இருந்தான். இருப்பினும் அவன் கானக வாழ்க்கையை மேற்கொண்டான். அப்படி அவன் வனத்திற்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்த போது அவனுக்கு விண்ணுலகின் தேவதையை போன்ற அழகுடைய ஒரு மகள் சத்தியவதி பிறந்தாள். பிருகுவின் மகனான ரிசீகர் அவளை தனக்கு மணமுடித்து தரும்படி கேட்டார். கடும் தவ வாழ்வு வாழ்ந்த அந்த அந்தணரிடம் காதி சொன்னார், எங்கள் குலத்தில் குறிப்பிட்ட வழக்கம் இருக்கிறது. இது எனது மூதாதையர்களால் உண்டாக்கப்பட்டது. ஓ புரோகித சாதியில் மிகவும் சிறந்தவரே, இந்த மணமகளை மணக்க பழுப்பு நிற உடலும் கருப்பு நிறத்தில் ஒரு காதும் மிகுந்த வேகமும் கொண்ட 1000 குதிரைகள் வரதட்சணையாக கொடுக்க வேண்டும் என்பதை அறிவீராக. ஆனால் ஓ பிருகுவின் மகனே, உம்மை போன்ற மதிப்பிற்குரிய தவசியால் அதை கொடுக்க முடியாது. நான் எனது மகளை இந்த சத்தியவதியை ஒரு பெருமை மிக்க தவசிக்கு கொடுக்க முடியாது என்றும் சொல்ல முடியாது என்றான் காதி. அதற்கு ரிசீகர் சொன்னார், நான் உமக்கு பழுப்பு நிறமும் கருப்பு நிறம் கொண்ட காதும் மிகுந்த வேகமும் கொண்ட 1000 குதிரைகளை தருகிறேன். நீர் உமது மகளை எனக்கு மணமுடித்து தாரும் என்றார் ரிசீகர். அக்ருதவர்ணர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ மன்னா யுதிஷ்டிரா, இப்படி தனது வார்த்தைகளை கொடுத்த அவர் அந்த ரிசீகர் வருணனிடம் சென்று பழுப்பு நிற உடலும் கருப்பு நிறத்தில் ஒரு காதும் மிகுந்த வேகமும் கொண்ட 1000 குதிரைகளை எனக்கு கொடு, அவை எனது திருமணத்திற்கான வரதட்சணையாக வேண்டும் என்று கேட்டார். வருணனும் அவருக்கு ரிசீகருக்கு 1000 குதிரைகளை கொடுத்தான். அந்த குதிரைகள் கங்கை நதியில் இருந்து எழுந்து வந்தன. அதன் காரணமாகவே அந்த இடத்திற்கு குதிரைகள் இறங்கும் இடம், அதாவது அஸ்வத்தீர்த்தம் என்ற பெயர் ஏற்பட்டது.
கன்யாகுப்ஜ நகரத்தில் காதியின் மகளான சத்யவதி திருமணத்தில் அழைக்கப்பட்டாள். மணமகன் சார்பாக தேவர்களும் வந்திருந்தனர். புரோகித சாதியில் மிகச்சிறந்தவரான ரிசீகர் 1000 குதிரைகளை அடைந்து தேவலோகவாசிகளின் காட்சியும் கிடைத்து சரியான உருவம் கொண்ட ஒரு மனைவியையும் வென்றார். அவர் அந்த ரிசீகர் அந்த கொடியிடை மங்கையுடன் அந்த சத்தியவதியுடன் இன்புற்றிருந்து இதுவரை அவர் விரும்பிய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறப் பெற்றார். அந்த திருமணம் கொண்டாடப்பட்ட பிறகு, ஓ மன்னா யுதிஷ்டிரா, அவரது அந்த ரிசீகரது தந்தையான பிருகு அவரையும் அவரது மனைவியையும் காண வருகை தந்தார். அவர் தனது பெருமை மிக்க மகனை கண்டு மிகவும் மகிழ்ந்தார். கணவனும் மனைவியுமாகச் சேர்ந்து கூப்பிய கரங்களுடன் அவர் அந்த முனிவர் பிருகு அருகில் நின்று அவர் சொல்லும் செயலை செய்ய காத்திருந்தனர். பிறகு அந்த மரியாதைக்குரிய தவசியான பிருகு இதயத்தில் மகிழ்ந்து தனது மருமகளிடம், அதாவது சத்தியவதியிடம் சொன்னார், அழகிய மகளே, ஒரு வாரத்தை கேள். நீ விரும்பிய எதையும் தர நான் தயாராக இருக்கிறேன் என்றார். அதன் பேரில் அவள் அவரிடம் ஒரு உதவியை கேட்டாள். தனக்கும் தனது தாய்க்கும் ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று கேட்டாள். அவரும் அவரிடம் கேட்கப்பட்டதை அருளினார். பிருகு தனது மகன் ரிசீகரின் மனைவி சத்தியவதியிடம் சொன்னார், மாதவிடாயின் கடைசி காலத்தில் நீயும் உனது தாயும் ஆண்மகவை பெற சடங்குகளுடன் நீராட வேண்டும். நீங்கள் இருவரும் தனித்தனியாக இருவேறு மரங்களை அணைத்துக் கொள்ள வேண்டும். அவள் அரச மரத்தையும் நீ அத்தி மரத்தையும் அணைக்க வேண்டும். ஓ கடமை உணர்வுள்ள பெண்ணே, என்னால் மிகுந்த கவனத்தோடு தயார் செய்யப்பட்ட அரிசி மற்றும் பால் குடங்கள் இரண்டு இங்கே இருக்கின்றன. நான் அந்த மருந்துகளை கண்டுபிடிக்க முழு அண்டத்தையும் சூறையாடி அம்மருந்தின் சாரத்தை இந்த பாலிலும் அரிசியிலும் கலந்திருக்கிறேன். இது மிகுந்த கவனத்துடன் உணவாக கொள்ளப்பட வேண்டும் என்றார். இதை சொல்லிவிட்டு பார்வையில் இருந்து அவர் அந்த பிருகு மறைந்து போனார். இருப்பினும் அந்த மங்கையர் இருவரும் அரிசி குடங்களையும் மரங்களையும் மாற்றிக்கொண்டனர். பிறகு பல நாட்கள் கடந்ததும் அந்த மரியாதைக்குரிய தவசி பிருகு மறுபடியும் வந்தார். அவர் தனது தெய்வீக ஞானத்தால் நடந்ததை அறிந்து அங்கு வந்தார். பிறகு பெரும் பலத்தை கொண்ட பிருகு தனது மருமகளான சத்தியவதியிடம் சொன்னார், ஓ கடமை உணர்வுள்ள பெண்ணே, அழகிய புருவம் கொண்ட எனது மகளே, தவறான அரிசி குடத்திலிருந்து உனது உணவை கொண்டாய். மேலும் உன்னால் தவறான மரம் அணைக்கப்பட்டது. உன்னை வஞ்சித்தது உனது தாயே. உனக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் புரோகித சாதியில் உதித்தாலும் அவன் போர் செய்யும் வகைக்கான குணத்தை பெற்றிருப்பான். அதே நேரம் உனது தாய்க்கு பலம் பொருந்திய மகன் பிறப்பான். அவன் பிறப்பால் சத்திரியனாக இருந்தாலும் புரோகித வகை வாழ்வை மேற்கொள்வான். அவனது சக்தி பெரியதாக இருக்கும். அவன் நேர்மையான மனிதர்களின் பாதச் சுவடுகளை பின்பற்றி நடப்பான் என்றார். பிறகு அவள் அந்த சத்தியவதி தனது மாமனாரை அந்த பிருகுவை மீண்டும் மீண்டும், எனது மகன் இந்த குணத்தை அடைய வேண்டாம், எனது பேரன் அதை அடையட்டும் என்று வேண்டிக் கேட்டாள். ஓ பாண்டுவின் மகனே யுதிஷ்டிரா, அவர் அதற்கு அப்படியே ஆகட்டும் என்று சொன்னார். இப்படியே அவர் அவளிடம் திருப்தி கொண்டு அவளது கோரிக்கையை நிறைவேற்றினார். பிறகு அவள் அந்த சத்தியவதி சொன்னாள், எதிர்பார்த்த நாளில் ஜமதக்னி என்ற பெயர் கொண்ட மகனை பெற்றெடுத்தாள். அந்த பிருகுவின் மைந்தன் ஜமதக்னி பிரகாசமும் அருளும் கொண்டிருந்தார். அவர் வயதிலும் பலத்திலும் வளர்ந்து வேத ஞானத்தில் மற்ற தவசிகளை விஞ்சியிருந்தார். ஓ பரதகுலத்தின் தலைவா யுதிஷ்டிரா, ஒளியின் ஆசிரியனை அந்த சூரியனை பழிக்கும் வண்ணம் காந்தி மிக்கவராக இருந்து தன்னியல்புடனும் தன்னிச்சையாகவும் எந்த அறிவுறுத்தலும் இல்லாமல் முழு இராணுவ கலையையும் 4 வகையான ஏவுகணை ஆயுத அரியவைகளையும் அறிந்தார் என்றார் அக்ருதவிரணர். இத்துடன் Vana Parva பகுதி 115 ஜமதக்னி பிறப்பு இப்பதிவு நிறைவுற்றது.